இப்போது நாம் இருக்கிற இடம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டத்தினுடைய ஜவ்வாதி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய குப்பநத்தம் அணையினுடைய எதிரில் இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட 18 வருடமாகுது இந்த டேம் கட்டி. இந்த இடத்துல இருக்கக்கூடிய 250 ஏக்கர் தோராயமாக இருக்கக்கூடிய விவசாய நிலத்துக்கு இந்த ரோட்டுக்கு இந்த ஆற்றுக்கு மேற்கு புறமாக இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஆற்றுக்கு கிழக்கு இருக்கக்கூடிய நிலங்களுக்கு போகிறதுக்கோ இல்லை அங்கே இருக்கிற குடும்பங்கள் போகிறதுக்கோ முறையான பாதை இல்லாமல் இருக்குது. இந்த பாதை வந்து இப்போ காட்டுங்க, இந்த முறையான பாதை இல்லாமல் இருக்குது. இப்போ கூட வந்து விவசாயிகள் வந்து அவர்களாகவே இந்த இடத்துல வந்து மண்ணை கொட்டி இதை பண்ணிடுறாங்க. தவிர ஒவ்வொரு முறையும் வந்து இந்த அணை திறக்கும் போதும் இவர்கள் அமைக்கக்கூடிய இந்த மண்ணு கொட்டிக்கிறது வந்து அறுத்துட்டு போயிடுது. ஒவ்வொரு முறை நீர் திறக்கும் போதும் ஒரு உயிரை காவு வாங்கிக்கிட்டு தான் போயிட்டு இருக்குது இந்த இடம். அதனால் கடந்த 18 வருடங்களாக இந்த இடத்துல ஒரு சிறு தரைப்பாலம் அமைக்க சொல்லி தான் வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க இங்கே கூடிய விவசாயிகள். ஆனால் இது வரைக்கும் கோரிக்கை நிறைவேறவே இல்லை. கடந்த 6 மாதத்துக்கு முன்பாக கூட கிட்டத்தட்ட 2 குழந்தைகள் வந்து அடிச்சுட்டு போய் இறந்துருக்கிறாங்க. இனியும் வந்து இது தொடரக்கூடாது. அரசு பல்வேறு இடங்களில் வந்து பெரிய பெரிய பாலங்கள்லாம் அமைக்குது. இந்த இடத்துல குறைந்தபட்சம் ஒரு 5 அடி உயரத்துக்கு ஒரு சிறிய தரைப்பாலம் அமைத்தாலே எங்களுக்கு போதுமானதாக இருக்கும். எனவே மாவட்ட நிர்வாகமானது உடனடியாக எங்களுடைய கோரிக்கை ஏற்று இந்த இடத்தில், அதாவது மோட்டூர் அருகில் உள்ள குப்பநத்தம் அணையிலிருந்து 500 மீட்டர் தொலைவில் எதிரில் இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு ஒரு சிறு தரைப்பாலம் அமைக்க வேண்டி உழவர் உரிமைக்கு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.